அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் தற்பொழுது உட்கட்சி மோதல் மிகப்பெரிய அளவில் பூகம்பமாக வெடித்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியின் பேச்சை கேட்காத சில நிர்வாகிகளை உடனடியாக அதிமுகவிலிருந்து நீக்க வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர்களின் ஒப்புதல் இல்லாமல் தன்னிச்சையாக தற்பொழுது முடிவுகளை எடுத்திருக்கிறார். கிட்டத்தட்ட பதினேழு மாவட்ட செயலாளர்கள் தென் மாவட்டத்தை சார்ந்தவர்களை அவசர அவசரமாக கட்சியிலிருந்து நீக்குவதாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தரப்பிலிருந்து தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதற்கு கடுமையான கண்டனத்தையும் அதிமுகவின் முன்னாள் அமைச்சரான செங்கோட்டையன், கே பி முனுசாமி இவர்கள் தெரிவித்துள்ளனர். காரணம், நடந்து முடிந்த மக்களவை தேர்தலுக்கு பிறகு பல பிரச்சனைகள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சுற்றி வருகிறது. இன்னும் தேர்தல் முடிவுகள் வெளியாகவில்லை. அதற்குள்ளாக அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொறுமையாக இல்லாமல் இருந்தால் தேர்தல் முடிவுகளை பார்த்து எடப்பாடி பழனிசாமியின் பதவி இருக்கலாமா வேண்டாமா என்ற ஒரு முடிவை நிர்வாகிகள்தான் எடுக்க முடியும். அதற்கு முன்பாக நிர்வாகிகள் அமைதியாக இருப்பதற்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதுவும் பேசாமல் இருப்பதற்கும் மிக முக்கியமான காரணமாக இந்த நாடாளுமன்ற தேர்தல் அமைந்திருக்கிறது. ஆனால் இதை அனைத்தையும் தெரிந்து கொண்டே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனது பதவியின் மீது இருக்கக்கூடிய பயத்தின் காரணமாக நிர்வாகிகளை தனக்கு எதிராக செயல்படக்கூடியதன் காரணமாக கட்சியிலிருந்து நீக்குவதாக அவசர முடிவு ஒன்றை எடுத்திருக்கிறார். சரி, நிர்வாகிகள் என்ன தவறை செய்தார்கள் என்று நாம் பார்க்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக செங்கோட்டையன் அவர்களை அதிமுகவின் தலைமை பொறுப்பேற்க வேண்டும் என்று இன்று காலை நடைபெற்ற அதிமுக அலுவலக கூட்டத்தில் ஒருமனதாக முடிவுகளை எடுத்துள்ளனர். இதற்கு வன்மையாக கண்டித்துதான் அதிமுகவின் பொதுச் செயலாளர் பதவியை பயன்படுத்தி கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் பதினான்கு மாவட்ட செயலாளர்களை கட்சியிலிருந்து நீக்குவதாக ஒருமனதாக முடிவு எடுத்திருக்கிறார். ஆனால் இதற்கு முன்னாள் அமைச்சர்களும் சில நிர்வாகிகளும் அனுமதி கொடுக்கவில்லை. இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர் அதிகாரத்தை பயன்படுத்தி நீக்கியது நீக்கியதுதான் என்றும் கூறியுள்ளார். இதனால் மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் கடும் கோபத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக தற்பொழுது இருப்பதாகவும், நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகும் முன்பே எடப்பாடி பழனிசாமியின் செயல்பாடுகள் மிக மோசமாக இருப்பதால் நிச்சயமாக ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு தலைமை மாறுவது உறுதிதான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் மாவட்ட செயலாளர்களை நீக்குவதாக கூறுவது சரியான முடிவா என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.